குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடங்களாயின்றதெல்லாம் நிறைவேறும். கோர்ட்டு கேஸு இதில் நம்ம ஏதாச்சும் நீங்கள் இருந்தீங்கன்னா இடம் நிலம் வாங்கி வச்சுருப்பீங்க, இல்லை வீடு கட்டுறதுக்கு பல முறை முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நடக்காமே தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தள்ளி தள்ளி போகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பல பேருக்கு வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க உடல்நிலை கோளாறுகள், அடிக்கடி உடம்பு சரியில்லை, உடம்பு படுத்திக்கிட்டே இருக்குது, இருதயத்தில் தொந்தரவு, இல்லாட்டினா மூச்சு சுவாச பிரச்சனை, தொழில் ரீதியாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கு வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சொம்பு வந்து கிளியர் பண்ணி அந்த சொம்பில் தண்ணி ஊற்றி ஒரு தேங்காயை வச்சு. அன்புள்ளம் கொண்ட devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நட நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கு வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது புள்ளி சைபர் அஞ்சு அப்படின்னு வரும். அஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், ஆறுன்னு சேர்த்துக்குவோம். அஞ்சு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா புள்ளி சைபர் ஒன்று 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 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி சேட்டலைட்டில் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதுதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து ரெண்டு தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரம் ஆகிறார். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி மா அடுத்த மார்ச் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது ராசியாக இருக்குது. இது வந்து இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த ராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த கடகராசிக்கு இது வரைக்கும் அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருந்தது. பொதுவாக அஷ்டம சனி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சொல்லியிருப்பாங்க. ஆனால் கடகராசிக்கு அந்த அந்த அளவு இருந்திருக்காது. ஏன்னா உங்களுக்கு லாப குரு குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பல விஷயங்களை உங்களுக்கு காப்பாற்றிட்டார். கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனின்றதுனால ஒரு சில பேருக்கு வந்து விபத்துக்கள் அது மாதிரி தானோ கீழே விழறது, கை கால் அடிபடுறது, இது மாதிரி விபத்துக்கள் வேணால் நடந்திருக்குமே தவிர பெரிய லெவலில் உங்களுக்கு இது இருந்திருக்காது. பொதுவாக கட கடகராசிக்காரங்களுக்கு என்னென்னா ஏதானும் ஒரு சோகம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். ஏதானும் ஒரு கஷ்டம் மனசு ஏதானும் திங்க் பண்ணினே நெய் நெய்னு ஏதானும் ஒரு சோகம் இருந்துகிட்டே இருக்கும். கவலைப்படாதீங்க, எல்லா சோகமும் எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் எல்லாம் கிரியேட் பண்ணிக்காமல் கொஞ்சம் மனசு மனசை வந்து கொஞ்சம் தெம்பாக வச்சுருந்தாலே நல்ல பலன்கள் நிறையா கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு போகிறார், பாக்கிய சனியாக போகிறார். இப்போ இது வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தவர் பாக்கிய சனியாக போகிறார். பாக்கிய சனின்றது இந்த ராசியை சேர்ந்த பல பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை கொடுக்கும், புதிய தொடர்புகளை கொடுக்கும், புதிய தொடர்புகள் மூலமாக முன்னேற்றத்தை கொடுக்கும். இது மாதிரி குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடங்களாயின்றதெல்லாம் நிறைவேறும். கோர்ட்டு கேஸு இதில் நம்ம ஏதாச்சும் நீங்கள் இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்கள் பக்கம் ஜெயிக்கும். ஸோ இது மாதிரி நல்ல பலன்கள் வந்து கடகராசிக்கு நடக்கிறதுக்கு. இந்த வருஷம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ராசியில் கடகராசியும் ஒன்று. அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை தரப்போகிறது. அதுவும் வந்து இந்த சனி பெயர்ச்சி மூணாம் மாதம் இருந்தால் அஞ்சாம் மாதத்துக்குள்ளேயே பொருளாதார ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பொருளாதார விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக வரப்போகிறது. இடம் நிலம் வாங்கி வச்சுருப்பீங்க, இல்லை வீடு கட்டுறதுக்கு பல முறை முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நடக்காமே தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சி மூலமாக வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். ஒரு சில பேர் வந்து கட்டின வீடு விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். இப்போ உங்கள் பூர்வீக வீடு இருக்கும், நீங்கள் அதனால் சிட்டியில் வந்து ஒரு வீடு வாங்கணும், அந்த அங்கே யாரும் இல்லை, அப்போ அந்த இடத்த விற்றுட்டோம்னா இங்கே வீடு வாங்கலாம், இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக.
வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொன்னேன். வெளிநாட்டில் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி வேலை மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றங்கள் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தள்ளி தள்ளி போகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பல பேருக்கு வந்து அந்த வேலை ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு கிடச்சிருக்காது. இப்போ அஷ்டமச்சனி நடக்கிற அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்காது. நீங்கள் அந்த மாதிரி வந்து வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து இடம் மாறி இருப்பீங்க, ஏற்கனவே வேலை கிடச்சி இடம் மாறி இருப்பீங்க. அப்போ திரும்ப வேறு கம்பெனி மாறணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் காரியங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அது மாதிரி தொழிலாளர்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்களுக்கு கீழே வேலை கலீக்ஸு இல்லை மேலதிகாரிகள் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக நல்ல பலன்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தொழில் ரீதியாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க, இல்லாட்டா தள்ளி போயிட்டே இருந்தது, அதெல்லாம் இப்போ நடக்கும். அதுக்கு வேண்டிய பண உதவிகள் கிடைக்கும். அதுதான் மெயினாக சொல்லணும். அதுக்கு வேண்டிய பண உதவிகள், லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருந்தால் அது பெண்டிங் ஆகிட்டே இருந்திருக்கும், இல்லை அதில் தடைகள் எதாவது கொயரி கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க, அதெல்லாம் நிவர்த்தியாகி இப்போ அதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல பலன்கள் கடகராசிக்கு நடக்கும். அதே மாதிரி வந்து உடல்நிலையில் குடும்ப பெண்களுக்கு உடல்நிலையில் இந்த மாதிரி கடகராசி சேர்ந்த அன்பர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க உடல்நிலை கோளாறுகள், அடிக்கடி உடம்பு சரியில்லை, உடம்பு படுத்திக்கிட்டே இருக்குது, சளி தொந்தரவு, இல்லை இருதயத்தில் தொந்தரவு, இல்லாட்டினா மூச்சு சுவாச பிரச்சனை, இது மாதிரி இது மாதிரி ஜெரிமான கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அடி அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக கடகராசிக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அடி மனசில் வந்து ஒரு சோகம், அது மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இந்த சனி பயிற்சி மூலமாக அதெல்லாம் நிவர்த்தி ஆகி உடம்பு நல்லாகும், உடம்புல இருக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இது மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நிறையா நடக்கிறதுக்கு இருக்குது. அதை வந்து நீங்கள் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து உடல்நிலை கோளாறுகள் எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகி நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. இந்த சனி பகவானுக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறது மூலமாக நம்ம ஏதாச்சும் சாமி கும்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மகாலட்சுமியை வந்து கும்பிட்றது இப்போ பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் வந்து கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் வந்து அஷ்டலட்சுமியாக பூஜை பண்ணலாம், இல்லை மகாலட்சுமியாக பூஜை பண்ணலாம். வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சொம்பு வந்து கிளியர் பண்ணி அந்த சொம்பில் தண்ணி ஊற்றி ஒரு தேங்காயை வச்சு லக்ஷ்மி பூஜை, அந்த பூ போட்டு ஒரு ஒரு லட்சுமிக்கு நமகா அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணலாம். இது கடைகள்லேயே உங்களுக்கு கிடைக்கும் அந்த அஷ்டோத்திரமெல்லாம். அதை வாங்கி நீங்கள் போற்றியோ நமகாவோ சொல்லலாம். இது ஒரு பக்கம். இல்லாட்டினா வந்து விளக்கு பூஜை வீட்டிலேயே பண்ணலாம். நீங்கள் வீட்டில் அஞ்சு முகமும் விளக்கேற்றி நீங்கள் வந்து விளக்குக்கு போற்றி இருக்குது, அந்த போற்றி புக்கை வாங்கி வச்சு விளக்குக்கு பூஜை பண்ணி அந்த கடைசியில் வரக்கூடிய ஒரு பதினஞ்சு அர்ச்சனை மட்டும் குங்குமத்தில் பண்ணி அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கலாம். வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் திரும்ப ஏற்படும். வீட்டில் மலர்ச்சி ஏற்படும். எல்லாருக்கும் வந்து நல்ல பலன்களே ஏற்படும். வீட்டில் பல பேருக்கு நடக்க வேண்டிய இருந்த காரியங்கள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு நடக்கும். அது மாதிரி இந்த மாதிரிலாம் வீட்டில் நீங்கள் பண்ணினீங்கன்னா மிக மிக நல்லது. இந்த சனி பெயர்ச்சினால நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பா பார்த்தோம்னா நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிகள் வந்து ரிஷபம், கடகம், துலாம், மகரம். இந்த ராசியெல்லாம் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம், கன்னி, மீனம், தனுசு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான பலன்களாக இருக்கும். ஏழரை சனினால் ஒரு ஓரளவு சுபா சுமாரான பலன்கள், அதாவது ரொம்ப கஷ்டம் கிடையாது, அது மாதிரி ரொம்ப உயர்வும் இல்லை, ஓரளவு மீடியமாக அப்படி அந்த நடக்கிறதே தெரியலன்னு சொல்லி அந்த மாதிரி ஏழரை சனி மாதிரியே தெரியல, அதாவது சனி இந்த இந்த ரெண்டரை வருஷம் சனினால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நடக்கக்கூடிய பலன்கள், சுமாரான பலன்கள் பெறக்கூடிய ராசிகள்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதுக்கெல்லாம் சுமாரான பலன்கள் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கடகராசி அன்பர்கள் வந்து உங்களுக்கு கஷ்டமான, ஏன்னா ரெண்டு வருஷமும் நல்லா இருக்கும்னா ஒரேடியாக நல்லா இருக்காது, ஒரு சில காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்களும் வரும். ஏன்னா சனி பகவான் மட்டும் இல்லை, ராகு கேது இருக்குது, குரு பகவான் இருக்குது, இந்த மாதிரி பலன்கள் இருக்கும். அது மாதிரி வந்து இந்த கடகராசி அன்பர் பல பேருக்கு திருமணம் வந்து வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வந்து பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள் ஏற்படும். வீடு, இடங்கள், நிலங்கள் அப்படின்னு வாங்குறது, வீட்டில் கல்யாணம், இந்த மாதிரி நல்ல சுப செலவினங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ஏற்படும். அது அதெல்லாமும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அதெல்லாம் ஏற்படுத்தி தருவார். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், இந்த மாதிரி பாக்கியங்கள்லாம் ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். புத்திர பாக்கியம் தடை இருந்தவங்க கடகராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். இதெல்லாம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பயிற்சியாக இருக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.